சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். ஒவ்வொரு நாளும் நம்ம youtube சேனல்ல அப்டேட் ஆகுற இந்த சீரியல் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மக்களே, விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியல்ல இதுவரைக்கும் பொய் பித்தலாட்டம் பண்ணி வீட்டில் சொகுசாக வாழ்ந்து வந்த ரோஹிணிக்கு தற்போதுதான் தண்டனை கிடைத்து வருகின்றது. அதுவும் ரோஹிணி பணக்கார வீட்டு பொண்ணு என்று காலை தரையில கூட படாம பொக்கிஷமாக பார்த்து கொண்டார் விஜயா. ஆனால் அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் ரோஹிணியின் அப்பா மலேசியாவில் கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதித்து கொண்டிருக்கின்றார் என்பதால் தான். ஆனால் தற்போது இதற்கே ஆப்பு என்று தெரிந்ததும் அதை சரி செய்யும் விதமாக கோயிலில் ரோஹிணியை வைத்து நேர்த்தி கடனை செய்ய முடிவெடுத்து விட்டார். அதற்காக ரோஹிணியை அங்க பிரவேசம் பண்ணவும், கையில் சூடத்தை ஏற்ற சொல்லி, காலையில் எழுந்து வீட்டின் முன் கோலம் போட சொல்லி, தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண சொல்லி விஜயா வற்புறுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாம ரோஹிணிக்கு தேவையான வேலையை இனி 45 நாட்களுக்கு அவரே பார்த்து கொள்வேன்னு சொல்லிட்டாங்க. அத்துடன் சாப்பாட்டுல உப்பு உரப்பு இல்லாம பத்திய சாப்பாடை தான் சாப்பிடணும்னு சொல்லி ஐயர் சொல்லியிருக்கிறார்னு சொல்லிட்டாங்க. அதன்படி விஜயா ரோஹிணிக்கு படுத்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதையெல்லாம் வேண்டா வெறுப்பாக ரோஹிணி செய்து வந்த நிலையில மனோஜ் ரோஹிணியின் கை காலை பிடித்து விடுகின்றார். இதை பார்த்த விஜயா மனோஜை திட்டி ரூமை விட்டே வெளியே அனுப்பிடுறாங்க. அடுத்து ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடும் போது ரோஹிணி வந்து சாப்பிடுவதற்காக உட்கார்றாங்க. அந்த நேரத்துல முத்து, ரோஹிணி இந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாது, அவருக்கென்று தனியான சாப்பாடு தான் சாப்பிட வேண்டும் என ஐயர் சொல்லியிருக்கிறாருங்கிறத ஞாபகப்படுத்துறாங்க. ஏற்கனவே டார்ச்சர் தாங்க முடியாம தவிச்சு வரும் ரோஹிணிக்கு முத்து சொன்னது ரொம்பவே கடுப்பாகிருச்சு. பின்பு விஜயாவும் ஆமா நானும் மறந்துட்டேன்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு பத்திய சாப்பாடு பண்ண சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இதே மாதிரி 45 நாட்களுக்கு விரதத்தை கடைபிடிக்கணும்னு சொல்லி கண்டிஷன்லாம் போட்டுட்டாங்க. இதுவரைக்கும் ஒட்டுமொத்த குடும்பத்தையே ஏமாற்றி கொண்டிருந்த ரோஹிணி எந்த பிரச்சனையும் இல்லாம சொகுசாக இருந்தாங்க. ஆனா தற்போது ரோஹிணியை ஆட்டி படைக்கும் விதமாக விஜயா செய்து வரும் ஒவ்வொரு விஷயமும் பார்க்கவே குளுகுளுன்னு கண்கொள்ளா காட்சியாகத்தான் இருக்கிறது.